இன்று ஏப்ரல் மாதம் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பது ஷவ்வால் ஒன்று. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கோபம். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். சந்திராஷ்டமம் உத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.